Tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள VAV international பள்ளியில் 2 நாள் பலவகை விமான மாதிரிகள் மற்றும் மாபெரும் அறிவியல் கண்காட்சி இன்று துவங்கியது. கண்காட்சியை பள்ளி சேர்மன் வரதராஜன் தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் தற்பொழுது பயன்படுத்தப்படும் பயணிகள் விமானங்கள், போர் விமானங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விமான மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் அவை எவ்வாறு செயல்படுகின்றன என்பது குறித்து மாணவர்களுக்கு செயல்முறை விளக்கமும் வழங்கப்பட்டது. இதை மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். மேலும் 4 சக்கர வாகனங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்பது தொடர்பான செயல்முறை விளக்கம் தத்ரூபமாக காட்டப்பட்டது. அதோடு மாணவர்கள் சோலார் மின்வீடு தயாரித்தல், பேப்பர் தொழிற்சாலை, மொகஞ்சதாரோ குடியிருப்பு, மலைவாழ் குடியிருப்பு, மனித உறுப்புகளின் செயல்பாடுகள், வனவிலங்கு சரணாலயம் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகளை உருவாக்கி காட்சிப்படுத்தினர். முதல் நாள் கண்காட்சியை ஏராளமான பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரண்டு கண்டுகளித்தனர். பல வகையான விமானங்கள் எப்படி இயங்குகின்றன என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. அறிவியல் செயல்முறைகளை நெருக்கமாக பார்க்க முடிந்தது என மாணவர்கள் தெரிவித்தனர்.
விஏவி ஸ்கூல் ஸ்டூடெண்ட். என் பேர் அகேன்ஷா. இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு பெரிய டேலண்ட் எக்ஸ்போ வந்திருக்கு. அங்க நாங்க ஏரோப்ளேன்ஸ், அதாவது நிறைய ட்ரோன்ஸ், ஏரோப்ளேன்ஸ், அப்புறம் மிலிட்டரி ஏரோப்ளேன்ஸ் பத்தி நிறைய பார்த்தோம். அதே நேரத்துல எங்களுக்கு நிறைய ஆட்டோமொபைல்ஸ் பத்தி சொல்லி தந்தாங்க. அது எப்படி வேலை செய்யுது, அதோட இன்ஜின்ஸ், கார்ஸ், அந்த பத்தி நிறைய நாங்க பார்த்தோம். அதே நேரத்துல பியூட்டிஃபுல்லான நிறைய ப்ராஜெக்ட்ஸும் பார்த்து நாங்க ரொம்ப நிறைய கத்துக்கிட்டோம். புதுசு புதுசா டிஃப்ரெண்டான விஷயங்கள் பார்த்தோம். இன்வென்ஷன்ஸ், டிஸ்கவரிஸ், அந்த மாதிரி என்னென்னமோ இருந்துச்சு. அதே நேரத்துல சின்ன சின்ன பெட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. சின்ன பசங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே நேரத்துல எங்களோட ஸ்கூல்ல இருக்க 11th and 12th students ஒரு மன்ச்சீஸ்னு ஒரு கஃபே இருந்துச்சு. அங்க இருக்க ஃபுட் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அப்புறமா ஒரு 12D show இருந்துச்சு. அந்த 12D show சூப்பரா இருந்துச்சு.
அறிவியல் கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. இங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க. 3D project ஒன்று இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது, அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. கேன்வா பிரசன்டேஷனா நாங்க சும்மா எடிட் பண்றதுன்னு மட்டும் தான் நினைச்சோம். கேன்வா பிரசன்டேஷன்லயும் அப்படி ஒரு டாபிக் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மேல சின்ன பசங்க ஹிஸ்டரினா நம்ம சும்மா இந்தியன் பிரிட்டிஷ் ஹிஸ்டரின்னு மட்டும் தான் நினைச்சோம். ஆனா அவங்க மொஹஞ்சதாரோ ஹரப்பா அப்படின்னு ஒரு பெரிய சிவிலைசேஷனே பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. பேரண்ட்ஸ்க்கும் அது அப்படிலாம் இருக்கான்னு எக்ஸ்போஸ் பண்றாங்க. இந்த கண்காட்சி மிகவும் பெருசாவும் இருக்கு. அதுக்கப்புறம் 11th students பண்ற மஞ்சீஸ் அந்த கஃபே ஃபுட்ஸும் அருமையா இருக்கு. பள்ளியில அறிவியல் கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. நாங்க இந்த கண்காட்சி சும்மா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இங்க எல்லாருமே பெருசா இருக்கு. 3D printing ஒரு இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. கேன்வானா நாங்க சும்மா எடிட் பண்றதுன்னு நினைச்சோம். ஆனா அப்படி ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னு அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி நிறைய பண்ணியிருக்காங்க. எங்க 11th students மஞ்சீஸ்னு ஒரு கஃபேல வந்து பெருசா பண்ணி ஃபுட் ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏரோப்ளேன் மாடல்ஸ், நாங்க பார்த்த எல்லா படிச்ச எல்லா ஏரோப்ளேன் மாடல்ஸும் இங்க பார்த்திருக்கோம். ஹெலிகாப்டர் முதற்கொண்டு எல்லாமே வச்சிருக்காங்க. சின்ன ஃபிளைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. மிக அருமையா இருக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல்ஸ், நம்ம கார்ஸ்லாம் ஜஸ்ட் யூஸ் பண்றோம்னு மட்டும் தான் நினைச்சோம். ஆனா எங்க கார்ஸ்ல எப்படி சீட் பெல்ட் வருது, எப்படி வேலை செய்யணும் எல்லாமே சொன்னாங்க. இங்க ஆட்டோமொபைல்ஸ், மஞ்சீஸ் அண்ட் கேன்வா எல்லாமே நல்லா இருந்துச்சு.